அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். பிறக்கின்ற 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, ஆறாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்து யோகத்தை உங்களுக்கு தரப்போகிறார். விபரீத ராஜயோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு உண்டு. பணம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். 2024ஆம் ஆண்டு மே மாதம் முதல் குரு பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்வையிட போகிறார். கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரப்போகிறது. கோடி கோடியாக பணம் கொட்டும். எல்லாம் கேட்டது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. பாக்கிய குரு நிறைய பாக்கியங்களை உங்களுக்கு தரப்போறாரு. கோடி கோடியாக பணம் உங்களுக்கு திரும்ப திரும்ப வரப்போகுது. நான் ஏன் இதையே சொல்லிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு கன்னி ராசிக்கு 2024ஆம் ஆண்டு ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்கள் பெட்டியை கூட தயார் பண்ணி வச்சுக்கலாம். குரு பகவான் பார்வையும் உங்கள் ராசியின் மீது விழுவது 3ஆம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டின் மீது விழுது. குரு பார்வைப்படுறதால உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய முயற்சிகளுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். பிள்ளைகள் வாழ்க்கையில நன்மை உங்களுக்கு நடைபெறும். பிள்ளைகளால் சுப காரியம் உங்களுக்கு நடைபெறும். இன்னும் 2 ஆண்டுகளுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறாங்க. அதனால நீங்க கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளில் உங்களுடைய பணம் ரெட்டிப்பு லாபத்தை தரப்போகுதுங்க. அசையா சொத்துக்களை நீங்க கண்டிப்பா வாங்குவீங்க. கடன் பிரச்சனையில இருக்க கன்னிராசி எல்லாருக்குமே கடன் முற்றிலுமா தீரும். எதிரிகள் பிரச்சனை உங்களுக்கு முடிவுக்கு வரும். யாருக்காகவோ பட்ட கடன் பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். தொல்லைகள் நீங்கிடும். ராஜாதி ராஜயோகம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. வேலை மாற்றம் கண்டிப்பா வரும். கை நிறைய சம்பளம், ப்ரொமோஷன் கூடிய வேலை கூட உங்களுக்கு கிடைக்கும். செய்யும் தொழிலில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நோய்கள் கூட நீங்கிடும். உங்களை பாடாப்படுத்திய எந்த நோயா இருந்தாலுமே அது நீங்கிடும். உடல் சுறுசுறுப்படையும். ஆரோக்கியம் மேம்படும். மன உளைச்சல் கண்டிப்பா நீங்க போகுது. மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்க போகுது. மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு பதக்கங்கள் கண்டிப்பா கிடைக்கும். மதிப்பு மரியாதை கூட போகுது. புகழ் வெளிச்சத்தில் நீங்க நனைய போறீங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ராகு பகவான் பாத்தீங்கன்னா ஆண்டு முழுவதுமே ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 7வது வீட்டில் பயணம் செய்வதால கூட்டு தொழில் லாபம் கண்டிப்பா கிடைக்கும். குடும்பத்தில் சில சங்கடங்கள் வந்தாலுமே நீங்க விட்டு கொடுத்து சொல்றது ரொம்பவே நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனையில் நெருக்கடிகள் நீங்கும். யாரை நம்பியும் பணத்தை பெரிய அளவில் முதலீடு நீங்க செய்யாதீங்க. கேது பகவான் பொறுத்த வரைக்கும் கேது பகவான் உங்கள் ராசியில் நிற்பதால பழைய கடன்கள் கண்டிப்பா அடைபடும். அதே நேரத்துல பண விஷயத்துல கவனமா இருக்கணும். பிள்ளைகள் வாழ்க்கையில சுப காரியம் நடைபெறும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். சொத்து விற்பனை மூலமா கோடிக்கணக்கில் பணம் உங்களை தேடி வரும். செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்துல துர்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடைபெறும். கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது.
பெருந்தன்மையோட மற்றவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுலையாச்சும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிற பேருள்ளம் கொண்டவங்க தாங்க நீங்கள் கன்னிராசி அன்பர்கள். உங்களுக்கும் பெருந்தன்மைக்கும் கௌரவத்துக்கும் குறை ஏற்படாமல் நீங்கள் கவனிச்சுப்பீங்க. கொடுத்த வாக்கு காப்பாற்றுறது உங்களுக்கு ரொம்ப நாணயமாக நீங்கள் நடந்துப்பீங்க. தெய்வ பக்தியிலையும் சரி தெய்வ பலத்திலையும் சரி நீங்கள் ரொம்ப ரொம்ப சிறந்து விளங்குவீங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பிள்ளை இல்லாதவருக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். மற்றவங்களுக்கு பேர குழந்தை பாக்கியம் அது மாதிரி கிடைக்கும். குடும்பத்தில் வெளியிலும் உங்களுடைய செல்வாக்கு கண்டிப்பாக உயரும். பாக பிரிவினை வந்து சுமூகமாக முடியும். வருமானம் ரொம்பவே சிறப்பாக அமையும். மனசுல இருந்த அழுத்தங்கள் விலகி தெளிவான சிந்தனையில நீங்க இருப்பீங்க. வண்டி வாகனம் வாங்கும் யோகம் கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. சமூகத்தில் உயர்ந்தோரின் நட்பு ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அனுபவத்தின் மூலம் நிரந்தரமான முடிவை எடுப்பீங்க. ஆன்மீகத்திலும் தர்ம காரியங்களிலும் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய திறமையால புதிய நுட்பங்களை நீங்க புரிந்து கொள்வீங்க. உங்களுடைய தர்க்க ஞானமும் கண்டிப்பா வெளிப்படும். பிள்ளைகளின் வழியில முன்னேற்றம் காண்பீங்க. உற்றார் உறவினர்களோடு மகிழ்ச்சியாக நீங்க பொழுது போக்குவீங்க. அதே நேரம் கவனம் சிதறாமல் உழைங்க. சரியான இலக்கை குறித்த நேரத்தில் உங்களால் அடையாம போகலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களின் தேவைகளையும் நீங்க சரியாக பூர்த்தி செஞ்சு அவங்களையும் சந்தோஷப்படுத்துவீங்க. உங்களுக்காக யார் வந்து வாக்கு கொடுத்தாலும் முன்ஜாமீன் போடாமலும் உங்க பெயர்ல கடன் வாங்கி கொடுக்காம இருந்தாலுமே சரி, அந்த நஷ்டத்துல இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க வந்து பெறணும் அப்படின்னா அதிகமாக உழைக்க வேண்டியது வரும். சக பணியாளர்களிடம் நீங்க சுமூகமாக பழகுவீங்க. எதிர்பார்த்த இடமாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. பதவி உயர்வு ஒரு சிறு தாமதத்துக்கு பிறகு கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிடும். பொருளாதார நிலை கண்டிப்பா முன்னேறும். உங்கள் பணியில நீங்க வந்து தைரியமாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டு வந்தீங்கன்னா நல்ல மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்க மேல எந்தவித புகாரும் வராம நீங்க பாத்துக்கோங்க. வியாபாரிகளுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் தேவைக்காக புதிய முயற்சியில நீங்க ஈடுபடுவீங்க. வெளியில இருக்க கடன் தொகை எல்லாமே உங்களுக்கு வசூலாகும். கொள்முதலிலும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. 1க்கு 2 முறை நீங்க விசாரிச்சு அதுக்கப்புறமா கொள்முதல்ல நீங்க ஈடுபடுங்க. கண்டிப்பா உங்களுடைய பழைய கடன் எல்லாமே நீங்க அடைச்சிடுவீங்க இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும். மாணவர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. சிறு உடல் உபாதைகள் வரலாம். கவனமோடு இருந்தால் அதை கண்டிப்பாக தவிர்ச்சிடலாம். யோகா போன்ற பயிற்சிகள் மூலம் நீங்கள் ஞாபக சக்தியை வந்து பெருக்கிக்கோங்க. அப்போதான் கல்வியில் உங்களால் கவனம் செலுத்த முடியும். உயர் கல்விக்காக வெளிநாடு செல்லும் முயற்சிகள் சில தடங்களுக்கு பிறகு கண்டிப்பாக நிறைவேறிடும். பெண்கள் பொறுத்த வரைக்கும் அப்போ வந்து உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஆனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்றது ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் விஷயத்துல யாராச்சும் மூன்றாவது நபர் தலையிடாமல் இருக்கிறதா நீங்கள் பார்த்துக்கணும். உடல் சூழ்நிலை காரணமாக அதிக செலவு செய்யறதுக்கு நேரிடலாம். சுப நிகழ்ச்சிகள்ல இருந்து வந்த தடைகள் எல்லாமே அகலும். புதியதாக வாகன சேர்க்கை கண்டிப்பா இருக்கும். சொந்த மனையில் குடியேறுவீங்க. நீண்ட நாள் கனவு உங்களுக்கு கண்டிப்பா நிறைவேறும்.
இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள் பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மனதில் இருந்து வந்த தேவையற்ற வீண் குழப்பங்கள் எல்லாமே அகலும். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் பொழுது கொஞ்சம் கவனம் செலுத்துவது ரொம்பவே அவசியங்க. தொழில் வியாபாரத்துல நல்ல மாறுதல்களை நீங்க உணர்வீங்க. வெளிநாட்டு பயணம் கண்டிப்பா செல்லலாம். பணப்புழக்கம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அஸ்தம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்காத பணி இடமாற்றம் கண்டிப்பா ஏற்படும். எந்த விஷயத்திலுமே நீங்க ஈடுபடும் போது நேர்மறை எண்ணங்களோடு நீங்க ஈடுபடுறது ரொம்பவே நல்லது. கூடுமான வரை சோம்பேறித்தனத்தை நீங்க விட்டுறது ரொம்ப நல்லது. பொருளாதார நிலை கண்டிப்பா மேலோங்கும். அரசு வழியில கண்டிப்பா உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள் கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஆண்டு ஆதரவாக இருப்பாங்க. சித்திரை 1, 2 பாதங்கள். இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப நிம்மதியில சில குழப்பங்கள் வரலாம். பிள்ளை வழியில ஒரு சிறு கவலைகள் தோன்றலாம். பொருளாதார நிலை கண்டிப்பா மேலோங்கும். நெருக்கடி நிலையிலிருந்து நீங்க வெளியே வருவீங்க. தேவையற்ற விவகாரங்களை தலையிடாம ஒதுங்கி இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. வியாபாரிகள் கண்டிப்பா அதிக அளவில் முதலீடு செய்யும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பண்ணணும். தள்ளி போய் கொண்டிருந்த திருமணம் கைகூடும். அரசு வழியில கண்டிப்பா உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். 2024ஆம் ஆண்டு மேலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. என்னென்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கும் ஐயப்பன் ஆலயத்திற்கு சென்று வாருங்க. அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பாவம் போக்கும். சிக்கலான பிரச்சனை, தீராத பிரச்சனை எது இருந்தாலும் அது தீரும். கடன் பிரச்சனை கண்டிப்பாக உங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ சாஸ்தாய நம என்ற மந்திரத்தை நீங்கள் தினமும் 5 முறை சொல்லிட்டு வாங்க. விளக்கு பரிகாரம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் பித்தளை 5 முக விளக்கு இருக்கும் இல்லையா, அதில் நல்லெண்ணெய் நெய் கலந்து ஏற்றுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 6, 9. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், குரு. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள், செவ்வாய், வியாழன். தேய்பிறையில் செவ்வாய், வியாழன். இந்த பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செய்து வர இந்த ஆண்டு உங்களுக்கு பதவி உயர்வும் வீண் விரயமும் தடுக்கப்படும்.